Hi friends, welcome to Sasi Sathish channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பாசிப்பயிறு தோசை தாங்க. இதை பெசரட் தோசைன்னு சொல்லுவாங்க. நல்லா ஹை ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு தோசை ரெசிபி தாங்க. அதுவும் இந்த வெயிட் லாஸ் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறவங்க அவங்களுக்குலாம் இந்த தோசை ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா இதில் ரைஸே நம்ம சேர்த்துறதில்ல. நல்லா ஓவர் நைட் ஊற வச்ச ஒரு கப் பாசிப்பயிரை நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு ஒரு ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் காட்டம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குன்னா ஒரு துண்டு மட்டும் சேர்த்திக்கலாம். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். ஒரு கொத்து வந்து மல்லித்தழை எடுத்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம தோசைக்கல்ல ஊற்றுறப்ப நமக்கு தோசைக்கல்ல நல்லா ஒட்டாமல் நல்லா மெலிசாக வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துருக்கோன்ட்டு. எந்த அளவுக்கு மாவு இருந்தால் போதும். கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், ரொம்ப கெட்டியமாக இருக்கக்கூடாது. நல்லா தோசைக்கல் சூடானதுக்கப்புறமா நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம தோசை ஊற்றும் போது ரொம்ப மொத்தமாக ஊற்றிடாதீங்க, ஏன்னா தோசை வேகாதுங்க. அதேமாரி தீ வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். நல்லா மெலிசாக ஊற்றி எடுத்தால் தான் இந்த தோசை வேகும். ஆனால் கொஞ்சம் லேட் ஆகுங்க. அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டு எடுத்துக்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம நெய் கூட விட்டு எடுத்துக்கலாங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு பாசிப்பயிறு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி தோசையாக ஊற்றி கொடுத்தோம்னா கண்டிப்பாக சாப்பிட்டுக்குவாங்க. ஏன்னா இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு இட்லினாவே பிடிக்காதுங்க. எல்லாத்துக்கும் தோசைனா தான் அவ்வளோ ஒரு விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம தோசையாக செஞ்சு கொடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு சைடும் திருப்பி போட்டு தோசை நல்லா வேக விடுங்க. ஆனால் இது கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். ஏன்னா வெந்தால் தான் உங்களுக்கு தோசை நல்லாயிருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு தோசை நல்லா ரெண்டு பக்கமும் வெந்து நல்லா ப்ரௌன் கலராக வந்திருக்கு இல்லைங்க. அந்த டைமுக்கு நம்ம தோசை எடுத்துடலாம். இதுலேயே நம்ம எக் பெசரட்டு தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நார்மலாக நம்ம தோசை ஊற்றுற மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஒரு முட்டை சேர்த்திக்கலாம். முட்டையை ஊற்றிட்டு நம்ம நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்ச வெங்காயம் எடுத்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவு. நல்லா அந்த முட்டையை ஊற்றிட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஏன்னா ஒரே சைடு இருந்தால் நமக்கு ஒரு மாதிரி வேகாத மாதிரி இருக்கும். அதனால் எல்லா சைடும் நல்லா பரவுற மாதிரி இது பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா மலைச்சாரல் மாதிரி நல்லா குட்டி குட்டியான அந்த வெங்காயத்தை நல்லா தூவி விடுங்க. ஏன்னா நமக்கு முட்டை அந்த ஆனியனோட வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சமாக காரம் இருந்தால் நல்லாயிருக்கும் இல்லைங்க. அதனால் நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து பொடி வந்து தூவி விட்டுக்குங்க. நம்ம வீட்டிலையே அரைச்ச பொடி தாங்க இது. நம்ம இட்லி பொடி இருக்கு இல்லைங்க, அதுவே போட்டாவே நல்லாயிருக்கும். நல்லா தூவி விட்டுட்டு கொஞ்சம் நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வைங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த முட்டை எக்கு பொடியோட வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு நல்லா கார சட்னி, தேங்காய் சட்னி, நல்லா காரமாக ஒரு குருமாவோட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க.